சதா சிவசமாரம்பாம் ஷங்கராச்சாரியமத்தியமாம் அஸ்மதாச்சாரியம் குரு பரம்பராம் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன் முதல் தமிழ் நிகழ்ச்சி இன்டர்நேஷ்னலாக பண்ணுறோம் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் அதனால அடிப்படையான ஒரு சில சத்தியங்கள் வாழ்க்கையைப் பற்றி முதல்ல நம்முடைய வாழ்க்கை அடிப்படையாக ஆனந்தமயமானது உலகத்தில் எத்தனையோ மகான்கள் குருமார்கள் ஞானிகள் ஆன்மீகவாதிகள் அவதார புருஷர்கள் வந்திருக்காங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சப்ஜெக்டை பற்றியும் ஒரு ஒரு கருத்தை சொல்வார்கள் உணவுன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் சாப்பிடாதுன்னு இன்னொருத்தர் ஒருவேளை சாப்பிடுன்னு இன்னொருத்தர் எவ்வளோ வேணா சாப்பிடு மறந்துருன்னுவாரு உதாரணத்துக்கு மகாவீரரை கேட்டால் என்ன சொல்வாரு சாப்பிடாமலே செத்தாலும் தப்பு இல்லை சாப்பிடாதேன் புத்தரை கேட்டால் ஒரு வேளை சாப்பிடு தப்பு இல்லைன்னு பாரு கிருஷ்ணனை கேட்டால் என்ன வேணா சாப்பிடு சாப்பிட்டோங்கிறத மறந்துடும் அவ்வளோதான் அப்படின்பாரு ஒவ்வொரு ஞானியும் ஒவ்வொரு விதமாக வழிகாட்டுவார்கள் எந்த ஒரு கருத்தை எடுத்தாலும் எவ்வளோ நேரம் தூங்குறதுன்னு கேட்டால் ஒவ்வொரு ஞானியும் ஒவ்வொரு கருத்தை சொல்வார்கள் ஆனால் ஒரு கருத்தில் மட்டும் எல்லோருமே முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள் அது என்னன்னா வாழ்க்கை ஆனந்தமயமானது அடிப்படையாக வாழ்க்கை ஆனந்தத்தின் ஊற்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருத்தை மட்டும் எல்லா ஞானிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள் இதை மறுப்பதற்கு யாருமே இல்லை எல்லா அவதார புருஷர்களும் ஞானிகளும் இந்த ஒரு கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னா இந்த கருத்து ஏதோ ஒரு ஆழமான அடித்தளமான ஒரு சத்தியமா இருக்கணும்னு நினைக்கிறேன் இல்லைன்னா எப்படி எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற கருத்தாக இது மாற முடியாது ஆதிசங்கரிலிருந்து புத்தரிலிருந்து இயேசு முகமது ராமகிருஷ்ணர் கிருஷ்ணர் மீரா ஆண்டாள் மாணிக்க வாசகர் ஞான சம்பந்தர் யாரை தொட்டாலும் பூமியில் இதுவரைக்கும் தோன்றி இருக்கின்ற எல்லா அவதார புருஷர்களுமே வாழ்க்கை ஆனந்தமயமானது அந்த கருத்திலிருந்து மாறவே இல்லை பார்த்தீங்கன்னா இந்த அவதார புருஷர் ஒன்று எல்லாருமே அப்படியே வெள்ளித்தட்டிலேயே சாப்பிட்டு பெரிய விதமான வாழ்க்கையிலேயே பிறந்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது கல்லடிபட்டு பட்டு சிலுவையில் அறையப்பட்டு ஊர் ஊராய் விரட்டப்பட்டு கல்லில் பூட்டி கடலில் ஆக்கப்பட்டு சுண்ணாம்பு காலவாயில் இடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு எத்துணை விதமான துக்கங்களை அனுபவித்த பிறகும் இத்துணைக்கும் பிறகும் வாழ்க்கை ஆனந்தமயமானதுன்னு தான் சொல்றார்கள் வாழ்க்கையே ஆனந்தம்னு சொல்ற குரூப்புக்கும் வாழ்க்கையே துக்கம்னு சொல்ற குரூப்புக்கும் நடுவில் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு ஆழ்ந்து பார்த்தோமானால் ஒன்னே ஒன்றுதான் சம்ஸ்காரங்கள் மன அமைப்பு நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க இந்த வார்த்தை இந்த சம்ஸ்காரங்கள் என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்க போறீங்க இந்த நான்கு நாட்களும் அதனால் இத இதோட பொருளை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் மன அமைப்பு உங்களுக்குள் பெரியோர்களாலோ அல்லது நீங்களாகவோ விதைத்து கொண்ட விதைக்கப்பட்ட அல்லது விதைத்து கொண்ட மீண்டும் மீண்டும் அதே போக்கில் உங்களை இயங்க தூண்டும் எண்ணப்பதிவுகள் தான் சம்ஸ்காரங்கள் உங்களுக்குள் பதிய வைக்கப்பட்டோ அல்லது நீங்களாகவே பதித்தோ உங்களை மீண்டும் மீண்டும் அதே விதமாக செயல்பட தூண்டுகின்ற எண்ணங்கள் தான் சம்ஸ்காரங்கள்னு சொல்கிறேன் வாழ்க்கையே துக்கம்னு நினைக்கிறவங்களுக்கும் வாழ்க்கையே ஆனந்தம்னு நினைக்கிற இந்த இரண்டு மன அமைப்புகளும் இரண்டு மனிதர்களுக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் சம்ஸ்காரம் அவ்வளவுதான் வேற ஒன்றுமே இல்லை சம்ஸ்காரம் தான் வேற ஒன்றுமே இல்லை இந்த நான்கு நாட்களும் நமக்குள் இருக்கும் சம்ஸ்காரங்களை ஆராய்ந்து வெளியிலெடுப்பது என்ன பதிவுகளை தமிழில் எண்ண பதிவுகள்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணலாம் அதான் சரியான வார்த்தை எண்ணப்பதிவுகளை ஆராய்ந்து கடைந்து வெளியெடுப்பது உங்களுடைய உடல் நலமாகட்டும் உறவுகள் ஆகட்டும் பொருளாதார வளமாகட்டும் ஆன்மீக முன்னேற்றமாகட்டும் எல்லாமே இந்த சம்ஸ்காரங்களை அடிப்படையாக வைத்ததுதான் உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற கருத்து உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை நல்லா ஆழ்ந்து பாருங்க உங்களுக்குள்ள எவ்வளோ சதைக்குள் இருக்கிற முள் மாதிரி நிறைய சம்ஸ்காரங்களை உள்வாங்கி வச்சிருக்கீங்க இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி நிம்மதியாக கால நீட்டி படுத்து மாதிரி இருந்தா கூட என்ன நினைக்கிறீங்க எவனுக்கு தெரியும் நாளைக்கு எவன் வந்து என்ன பண்ணுவானோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா துக்கத்திற்காக கொண்டிருக்கின்ற மன அமைப்பு உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் க வைத்திருக்கும் சம்ஸ்காரங்கள் இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய துக்கத்திற்கான அடித்தளம் உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்துக்கள் எண்ணப்பதிவுகள் உங்கள் வாழ்க்கையின் போக்கை மிக அதிகமாக பாதிக்கின்றது இது ஒன்று ரெண்டாவது நீங்க அடுத்தவர்களை பற்றி ஏற்படுத்தி கொள்ளுகிற முதல் கருத்து என்ன உங்க பெற்றோர்களை பற்றி உங்க பெற்றோர்களை பற்றி நீங்க ஏற்படுத்தி கொள்ளுகின்ற முதல் கருத்து தான் அவர்களோடு நீங்க ஏற்படுத்திக்கிற உறவு தான் இந்த உலகம் மொத்தத்தோடய விரிக்கிறீங்க உங்க தாய் தந்தையரோடு உங்கள் உறவை எப்படி ஏற்படுத்திக்கிறீங்களோ அதே கோணத்தில் அந்த மன அமைப்பில் தான் அந்த பதிவில் இருந்துதான் இந்த உலகம் முழுவதோடும் நீங்கள் உறவு கொள்ள துவங்குகிறீர்கள் அப்பா அம்மாவோட என்ன கருத்து பரிமாற்றம் என்ன உறவு பரிமாற்றத்தை உருவாக்குறீங்களோ அதை வச்சு தான் என்ன பண்ணுவீங்க அடுத்து நண்பர்களோடு அடுத்து உங்களோட வேலை செய்கிறவங்களோட அடுத்து ஆசிரியர்களோட அடுத்து சமூகத்தோட அடுத்து மனைவி அல்லது கணவனோட அடுத்து உங்க குழந்தைங்களோட உங்களுடைய எல்லா உறவுகளுமே கடைசியா இந்த உலகத்தோட நீங்க மரம் செடி கொடி இந்த உலகம் மொத்தத்தோடையும் உங்களுடைய உறவுக்கான அடித்தளம் என்னன்னா உங்களுடைய பெற்றோர்களோடு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற முதல் சம்ஸ்கார பதிவுகள் முதல் எண்ண பதிவுகள் ஒரு ரெண்டு மூணு மாசமா ரொம்ப ஆழமான ஆன்மீக ஆராய்ச்சிகளில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த டெலிபோட்டேஷன் அதாவது இந்த விபூதிக்கும் வர வைக்கிறாங்க இல்லையா அதெல்லாம் சயின்டிஃபிக்காக சாமி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன் நேற்று தான் ஒரு ஸ்டடி முடித்தோம் நேற்று இன்னக்கு நீங்கள் முடிஞ்சுது இந்த குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்தல் டெலிபோட்டிங் விபூதிங்கும் வைக்கிறது விபூதி மட்டும் இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஆப்ஜெக்ட் அதை கூட மூவ் பண்ண முடியும் அதாவது அமெரிக்காவோட ராணுவ விஞ்ஞானிகள் இராணுவம் சார்ந்த விஞ்ஞானிகள் அணுக்கள் ஒரு பத்து அணுக்களை மட்டும் பத்து மீட்டர் தூரம் டெலிபோர்ட் பண்றதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க மெஷினரிஸ் மூலமா சாமி ரொம்ப அழகாக மதுரையிலிருந்து அக்ஷதையை ஓமனு காமிச்சிட்டேன் எட்டு அரிசி மதுரை மீனாட்சியோட திருக்கல்யாணம் அன்னைக்கு பிரசாதம் எட்டு அரிசி ஓமன் கணிப்போம் ஓமன்னா அது ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் நினைக்கிறேன் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஏழாயிரம் கிலோமீட்டர் அப்பா மதுரை டு ஓமன் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்குங்களா பைலட் ஸ்டடி வேற பண்ணும் அதுக்கப்புறம் இப்போ பைலட் ஸ்டடினா கண்ட்ரோல்டு கண்டிஷன்ஸில் பண்ணுறதா அப்படின்னா இங்கே நாராயணகிருதி ஆலயான ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அந்த டாக்டர்ஸ் அந்த சயின்டிஸ்ட்டுங்க அவங்க தான் சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க அவங்களே ஒரு விபூதி விபூதியில் அவங்க ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல் எனக்குமே அந்த கெமிக்கல் என்னன்னு தெரியாது மிக்ஸ் பண்ணி சீல் பண்ணி வச்சிருவாங்க சீல்டு கண்டெய்னரில் அந்த இதில் விபூதி குறையணும் அங்கே எங்கே வ வரணுமோ மலேசியாலேயோ அமெரிக்காலேயோ வேறு எந்த நாட்டில் இன்னொரு காலி கண்டெய்னரில் இந்த விபூதி அங்கே ஃபில் ஆகணும் அதுதான் பைலட் ஸ்டடி சக்சஸ்ஃபுல்லாக பைலட் ஸ்டடி ஃபர்ஸ்ட் பண்ணிட்டோம் இதுக்கடுத்து ஃபர்தர் ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்கோம் இதை சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ண போகிறோம் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த டெக்னாலஜியை டீச் பண்ண போறோம் எப்படி இதை பண்றது அப்படிங்கறத இல்லை ஏன் உங்களுக்கு சொல்ல வந்தா இதை செய்யும் பொழுது சில ஆழமான சத்தியங்களை நான் உணர்ந்தேன் அதை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன் அதனால தான் எனக்கு ரெண்டு விஷயம் ஆனந்தம் ஒன்று தமிழ முதல் முறையை இப்போ இதை பத்தி இப்பதான் பேச போறேன் ஏன்னா இப்பதான் டிஸ்கவர் பண்ணேன் இப்போ ரீசென்ட் டிஸ்கவரி இது இப்ப ரீசென்ட்டா என்னுடைய சில கண்டுபிடிப்புகள் அதாவது நம்ம மனுஷ உடம்புல பன்னெண்டு ஸ்டாண்ட்ஸ் ஆஃப் டிஎன்ஏ இருக்கு பன்னிரண்டு அடுக்கு டிஎன்ஏ இருக்கு நமக்குள்ள அந்த பன்னெண்டு அடுக்கில் ரெண்டு அடுக்கு தான் உயிர்த்து இருக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பத்து அடுக்கு பிறக்கிறது முன்னாடியே செத்தே தான் இருக்கும் சாகர வரைக்கும் செத்தே இருக்கும் அவ்வளவுதான் அது உயிர்ப்பிக்கிறதே இல்லை அப்படியே அது ஒரு என்ன விழுந்து கிடக்கிற மாதிரி உபயோகமாகறதே இல்லை ஆனால் அந்த பன்னெண்டு அடுக்கில் ரெண்டாவதை தாண்டி மூணாவது நாலாவது உயிர் பிடிச்சா கூட எக்ஸ்ட்ரா ஆர்டினரியான தெளிவு ஆனந்தம் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் ஐன்ஸ்டீனு கூட ரெண்டே ரெண்டு அடுக்கு தான் உயிரோட இருந்தது மூணாவது கூட திறக்கல இப்போ சாமி என்ன பண்ணியிருக்கேன் அறிவியல் பூர்வமாக ப்ரூஃப் பண்ணி இப்போதான் நேற்று தான் ரிசர்ச் முடிச்சோம் இன்னர் அவேக்கனிங் மூலமா நாலு ஸ்ட்ராண்ட் அவேக்கன் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணியிருக்கோம் நாலு ஸ்ட்ராண்ட் அதாவது அவங்க ரெண்டோட வருவாங்க எல்லா மனிதர்களும் ரெண்டு அவேக்கனா இருக்கும் திரும்பி போகும்போது ஆறோட போவாங்க இந்த நாலு நாள்ல உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஸ்டாண்ட் ஆயிடும் இந்த நாலு நாள்ல ஒரு ஸ்டாண்ட் ஆயிடும் உங்களுடைய முதல் உறவான தாய் தகப்பனோடு நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுகின்ற உறவிலே நீங்கள் வருகின்ற முடிவுகள் அது உங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் பாதிக்கிறது அந்த முடிவுகளை சார்ந்து தான் உங்களுடைய அடுத்தடுத்த உறவுகளை உருவாக்குகிறீர்கள் அதை சார்ந்துதான் உங்களோட உலகத்தை நீங்கள் நம்புவது அல்லது வெறுப்பது இதை பார்க்க இதை நடத்துறீங்க சின்ன வயசுலயே நான் ஏற்படுத்திக்கிட்ட என்னுடைய முதல் உறவு ரகுபதி யோகி என்னுடைய தாய் தந்தையரோடு நான் உறவை ஏற்படுத்திக்கு முன்னாடியே அவர் என் வாழ்க்கையில் வந்துட்டார் சின்ன மூணு வயசு குழந்தையா இருக்கும் போதே அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க என்னுடைய தாய் தந்தையர்களோடு நான் உறவாடியதை விட அவரோட உறவாடினது ஜாஸ்தி அவர் மேல எனக்கு ஏற்பட்ட அந்த நம்பிக்கை அவர் எனக்கு கொடுத்த ஆழமான அன்பும் நம்பிக்கையும் அவர் ஒரு நான் என்னை அவர் எடுத்து வளர்க்கும்பொழுது ஒரு தொண்ணூறு வயசு இருக்கலாம்னு நினைக்கிறேன் அவருக்கு தொண்ணூறு வயதுக்கு மேல இருக்கும் இப்போ அவருக்கு நூற்றம்பதாவது வயசு வரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அப்படின்னா அப்போ எப்போ எவ்வளோ இருந்திருக்கும் நூறுக்கு ஜாஸ்தியாக இருந்திருக்கும் கரெக்ட் ஏன்னா சாமிக்கு முப்பத்து மூணு தானே கரெக்ட் நூறுக்கு ஜாஸ்தியாக இருந்திருக்கும் என்னையும் நூறை விட அதிக வயது வயது தாண்டினவர் ஆனால் அவ்வளோ எளிமையோடையும் அன்போடையும் எனக்கு அவர் இருந்த நம்பிக்கை அவர் எனக்கு கொடுத்த தெளிவு ஒரு சின்ன விஷயத்துக்கு நோ சொன்னால் கூட வெறும் நோன்னு சொல்ல மாட்டார் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் விளக்கம் கொடுப்பார் நிறைய கம்பல் பண்ணுவார் சும்மா என்னை அப்படியே பூ மாதிரிலாம் வளர்த்துறல ஒரு நாளைக்கு அந்த அந்த கோவிலில் இருக்கிற ஒரு நூறு தூணையும் நான் ஒரே கையில் ஏறி ஏறி இறங்கி ஆகணும் எனக்கு யோகம் கற்று யோ யோகா கிளாஸ் இருப்பார் அந்த மண்டபத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சி தூண் இருக்கும் இன்னொரு மண்டபத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சி தூண் ஒரு நாலு மண்டபம் நூறு தூணையும் நான் ஒரு கையில் ஏறி ஏறி இறங்கணும் இன்னொரு கையை வந்து பின்னாடி வச்சு கட்டிவிடுவார் ஷூ லேஸில் ஷூ கட்டுற லேஸ் இருக்குது பார்த்திங்களா அந்த லேஸில் அந்த கையை கட்டி பின்னாடி வச்சு கட்டிடுவார் ஒரு கையை பிடிச்சிட்டு ஏறணும் ஆனா ஒவ்வொரு செயலுக்கும் ஆழமான விளக்கம் கொடுத்தார் எனக்குள்ள ஊமை காயத்தை அவர் ஏற்படுத்தல அவர் மேல ஏற்பட்ட அந்த அன்பு நம்பிக்கை இவ்வளோ அடிபட்ட பிறகும் உலகத்து மேல நம்பிக்கை துரோகமா மாறல அந்த தனிநபர் அந்த வேலையை செய்ததற்காக உலகம் நம்பத்தகாதது அல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த மன தான் இன்னமும் ஆனந்தமா படிமானமா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனப்பதிவுகளை வெளியில் எடுக்க போறோம் நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க ஏற்கனவே நடந்த என்எஸ்பி மாதிரி மிஞ்சி போனா ஒரு பத்து சதவிகிதம் வேணா இருக்கலாம் மற்றபடி எல்லாமே என்னுடைய அந்த கடந்த சில மாதங்களால மாதங்கள் நான் செஞ்ச ஆராய்ச்சிகள் அதனுடைய அனுபவங்கள் பலன்கள் இது எல்லாத்தையும் இதோட சேர்த்து ஆக்சுவலாக இந்த இருபத்தோரு நாளில் என்ன டீச் பண்றோம் அதோட சாரத்தை இந்த நாலு நாள் உங்களுக்கு கொடுத்துட போகிறேன்

பத்தாயிரம் பேர் அவங்க இருக்கிற இடத்துலயே அவங்க கையில விபூதியோ குங்குமோ சாமிங்கிறது அனுப்புற பிரசாதம் வந்துடும் அந்த மாதிரி சேனல் ஆயிடுவாங்க ஏற்கனவே ட்ரெயின் ஆயிட்டாங்க நிறைய ஊர்ல ட்ரெயின் ஆக ஜஸ்ட் ஒரு டியூனிங் தான் வேற ஒண்ணுமே இல்லை ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள ட்வெண்ட்டி டுவெண்ட்டிக்குள்ள ஒரு லட்சம் சந்நியாசிகள் நமது சம்பிரதாய சந்நியாசிகள் உலகம் முழுவதும் யாத்திரை செய்து இந்த ஜீவன் முக்த சத்தியங்களை ஜீவன் முக்த வாழ்க்கை முறையை வேத பாரம்பரியத்தை இந்து பாரம்பரியத்தை உலகத்திற்கு நிலைநிறுத்துவார்கள் இந்த நான்கு நாட்களுக்குள் குறைஞ்சபட்சம் உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராண்ட் டிஎன்ஏக்கன் பண்ணிடுறேன் ஒண்ணு குறைஞ்சபட்சம் உங்களுடைய மைட்டோகான்ட்ரியா செல் எனர்ஜி மைட்டோகான்ட்ரியா செல் எனர்ஜின்னா அதுதான் குண்டலினி சக்தியினுடைய வெளிப்பாடு நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க உங்க மைட்டோகான்ட்ரியா செல் எனர்ஜி குறைஞ்சாதான் வியாதி வர்றது கேன்சர் உட்பட எல்லா வியாதியும் வரும் அது வந்து நூறு சதவீதம் அதிகமாச்சுனாலே எந்த வியாதியும் வராது ஆனால் இப்போ இருக்கிற எல்லா மெடி மெடிசன்ஸ் மூலமாகவும் அதை நாற்பது சதவீதம் தான் அதிகமாக்க முடியும் அதுக்கு மேலே பண்ண முடியாது நாம் இந்த குண்டலனி அவேக்கனிங் மூலமாக ஆயிரத்தி முந்நூறு சதவீதம் அதிகமாக்கி நிரூபிச்சிருக்கோம் இப்போ இந்த நாலு நாளில் அவங்க எல்லாருக்கும் குறைஞ்சபட்சம் நானூறு சதவீதம் அதிகமாகிடும் இது வரைக்கும் எந்த சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஆன மெத்தடுமே இல்லை டிஎன்ஏ ஸ்ட்ராண்ட் அவேக்கன் பண்ணுறதுக்கும் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த மைட்டோ கான்ட்ரியா செல் எனர்ஜி நூறு பர்சன்ட் அதிகமாகிடுச்சுனாலே கேன்சரே வராது இது வந்து சயின்டிஃபிக்கான உண்மை சயின்டிஃபிக்கான உண்மை அதனால் என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும் இந்த நாலு நாள் அட்டன் பண்ணுங்கள் உங்களுக்கு நானூறு பர்சன்ட் அதிகமாகுது நான் சொல்ல போகிறதில்ல மெடிக்கலாக ப்ரூஃப் பண்ண போகிறேன் கேன்சரே வராது கேரண்டியாக நீங்கள் சொல்லிடலாம் உங்களுக்கு கேன்சர் வராது அப்படிங்கிறது என்னால் ரைட்டிங்கில் கொடுக்க முடியும் என்னால் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியும் ஏன்னா சயின்டிஃபிக்கான உண்மை இது இப்போ ஆக்சுவலாக ஒருத்தர் கேன்சர் வந்தால் முப்பது பர்சன்ட் அந்த எனர்ஜி அதிகமாக்கினாலே கேன்சர் க்யூர் ஆகிடும் கியூராய்டும் தான் ரேடியேஷன் கொடுத்தா கேன்சர் அடங் அடங்குறது ஆனால் என்ன ப்ராப்ளம்னா முப்பது பர்சன்ட் மட்டும் அதிகமாச்சுன்னா திரும்பவும் கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு நூறு பர்சன்ட் அந்த மைட்டோ கான்ட்ரி எனர்ஜி அதிகமாகச்சுனா எப்போ சுத்தமாக வராது இப்போ உங்களுக்கு நூறில் நானூறு பர்சன்ட் அதிகமாகும் இந்த நாலு நாளில் இன்னொரு வேக்கலையும் ஆக்சுவலாக ஆயிரத்தி முந்நூறு பர்சன்ட் அதிகமாக்குறேன் அதனால் பதினெட்டு

உங்கள் பேரண்ட்ஸுக்கு ஜெனட்டிக்கலாம் கேன்சர் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம் உங்களுக்கு வராது இந்த ப்ராசஸ்க்குள்ள அழுந்து போங்க அவ்வளவுதான் செய்ய வேண்டியது இருபது நிமிடங்களுக்கு பிறகு அடுத்த வகுப்பில் அடுத்த வகுப்பிற்காக ஒன்று சேருங்கள் மன அழுத்தம் உங்களை வாட்டுகிறதா எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கிறதா கடந்த கால நினைவுகளால் அவதிப்படுகிறீர்களா உங்களுடைய இந்த எல்லா பிரச்சனைகளுக்கான மூல காரணம் சிறுவயதிலிருந்தே வயதிலிருந்தே உங்களுக்குள் உங்களைச் சுற்றி இருக்கும் சமூகத்தால் உருவாக்கப்பட்ட எதிர்மறையான மன அமைப்பு நித்யானந்த தியான அனுபவ முகாம் உங்களின் எதிர்பறையான மன அமைப்பை மாற்றுவதற்கான சக்தி வாய்ந்த தியான முறைகளும் தியான பயிற்சிகளும் இத்தியான முகாமில் அளிக்கப்படுகிறது இந்த நான்கு நாட்களும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த லேயர் பை லேயரான சம்ஸ்காரங்களை ஆழ்ந்து வெளியில் எடுக்கிறது செய்ய போறேன் நீங்கள் பிறந்த போது இருந்த அதே கபடம் ஆனந்த உணர்வை திரும்பப் பெற நித்யானந்த ஸ்புரண தியான முகாம் ஒரு அரும்பெரும் வாய்ப்பு நடைபெறும் நாள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இடம் துளுவ வேளாளர் கல்யாண மண்டபம் கடம்பராயன் தெரு நகர் மன்றம் அருகில் திருவண்ணாமலை முன்பதிவிற்கு செவன் டூ டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டபுள் த்ரீ டபுள் ஒன் செவன் டூ டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டபுள் த்ரீ டபுள் டூ ஜீரோ ஃபோர் ஒன் செவன் ஃபைவ் டூ த்ரீ செவன் ட்ரிபிள் சிக்ஸ்